இந்த வசந்த காலம்ன்றதே ஒரு நல்ல வசந்தமான காலம். எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. ராமன் பிறந்தது வசந்த காலம், ராமன் காட்டுக்கு சென்றது வசந்த காலம், ராமன் கல்யாணம் பண்ணிட்டது வசந்த காலம், ராமன் காட்டுக்கு சென்றது வசந்த காலம், ராமன் ராவண வதம் பண்ணது வசந்த காலம், ராமன் திரும்பி பட்டாபிஷேகம் பண்ணது வசந்த காலம். இந்த வசந்த ருத்து அப்படின்னு எடுத்தாலே வசந்த ருத்து நம்ம சொல்லுவோம். இந்த உற்சவர் விசேஷமாக பெருமாளுக்கும் தாயாருக்கும் இந்த மாதத்தில் விளையக்கூடிய அந்த புஷ்பத்தை சாத்தி அனுபவிக்கணும்னு ஒரு ஆகமத்தில் ஒரு தனியான ஒரு செட்டு உண்டு. தாயாருக்கு முதல்ல பட்டை ஜடப்பட்டுன்னு சொல்லக்கூடிய நெத்தியில் பட்டை சாத்தி, அதன் மேலே மல்லிகைப்பூ சரத்மலை சாத்தி, அதுக்கு மேலே மகிழம்பூ சாத்தி, தாயாருக்கு குங்குமப்பூலாம் தெளித்து தாயாருடைய உடம்பு அதாவது தாயாருடைய திருமேனியை சுகந்தமாக்கி தாயார் புறப்பட்டு வெளில வருவாள். இது 10 நாள் உற்சவம். இது முதல் 10 நாள், முதல் 5 நாள் வெளிக்கோடை என்றும், அடுத்த 5 நாள் உள்கோடை என்றும் விமரிசையாக கொண்டாடப்படும். இந்த மாதத்தில் தாயார் முதல் 5 நாள் 6:30 மணிக்கு புறப்பட்டு வீதி உள்பிரகாரம் வந்து தாயார் பூச்சாத்தி மண்டபத்தில் தாயாருக்கு பூச்சாத்தி உற்சவம் நடக்கும். அடுத்த 5 நாள் அதே மாதிரி வீதி வெளியே பிரகாரம் புறப்பட்டு வந்து பூச்சாத்தி மண்டபத்தில் பூச்சாத்தி மேலே கூடிய வைகுண்ட ஏகாதசி இந்த கோயில் வைகுண்ட ஏகாதசி இந்த கோயில் நடக்கக்கூடிய தாயார் நடக்கக்கூடிய மண்டபத்தில் அடுத்த 5 நாள் திருவாராதனம் உட்பட எல்லா விதமான முக்கியமான நிகழ்வு நடக்கும். அடுத்த ஆறு வசந்த உற்சவம். ஸோ இந்த பூச்சாத்தி உற்சவம், வசந்தோற்சவம் இந்த மாதத்துக்கு ஏற்பட்ட உற்சவங்கள். எந்தெந்த பூ, அதாவது சுகந்தமான பூக்கள் விளையிறதோ அந்த பூவை கொண்டு தாயாருக்கு இந்த உற்சவத்தை நடத்துகிறோம். பொதுவாக நமக்கே ஒரு அக்கேஷன்ஸ் இருக்கும் இல்லையா? எப்படின்னா ஒரு ஏற்காடு போகிற மாதிரியோ, இல்லை அது ஊட்டிக்கு போகிற மாதிரியோ, இல்லைன்னா நமக்கு ஒரு ஃப்ரீ டைம்ஸ் தேவைப்படும். இந்த வசந்த காலத்தில் ரொம்ப வெயிலாக இருக்குது, ஹில் ஸ்டேஷன்ஸ் எங்கேயா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் தாயாரும் உடம்புல சந்தனாதிகள்லாம் பூசிக்கொண்டு, குங்குமப்பூவாதிகள்லாம் பூசிக்கொண்டு, அழகான திவ்ய மால்ய வஸ்திரங்கள்லாம் சாத்தி கொண்டு இந்த உற்சவத்தை 10 நாள் அனுபவித்து வசந்தோற்சவத்தோட 17 நாள் அந்த உற்சவம் முடிகிறது. ஆக நமக்கு எப்படி ரிலாக்ஸேஷன் டைம் தேவைப்படுதோ அதே போல் பெருமாளுக்கும் தாயாருக்கும் ரிலாக்ஸேஷன் டைம் தேவைப்படும். அதனால் இந்த உற்சவத்தை இந்த மாதத்தில் பண்ணணும்னு ஆகமம் சொல்லியிருக்கு. அது பொருட்டு பெருமாளுக்கும் தாயாருக்கும் இந்த 17 நாள் உற்சவம் நடக்கிறதுன்றது ஸ்ரீரங்கம் விமர்சையான உற்சவம். இந்த உற்சவத்தை எல்லாரும் வந்து கண்டு கழிச்சு தாயாருடைய அனுகிரகத்தை பெறுமாறு பிரார்த்திக்கிறோம்.